தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது thousand one hundred and ninety four. எவ்வளவுமா? தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு thousand seven twenty, thousand two ஹண்ட்ரடுக்கு தௌசண்ட் செவன் டுவெண்ட்டி.
ஆயிரத்தி எண்பத்தி முப்பத்தி ஒன்றில்
சரி, செம்ம சம்பவம். யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கவே மாட்டோம். வைஷ்ணவிய இன்னைக்கான ஒரு ட்ரோல் மெட்டீரியலா எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஃபுல்லா பேசுவோம். அண்ட் இவங்க திமுகவுக்கு என்ன என்ன ஆச்சு, இவங்க எதுக்கு ஒரே அடியா ஒப்பாரி வைக்கிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு ஃபன்னா, ஓகே தீபிகா நல்லா இன்னைக்கு உன் வீடியோ பார்த்தேன், கொஞ்சம் நல்லா சிரிப்பா இருந்துச்சு அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பா உள்ள போலாம், வீடியோக்குள்ள போலாம். அண்ட் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா.
யாரை கேள்வி கேட்டாலும் பெண்ணா பதில் கொடுக்க வேண்டியது என் கடமை. இதுக்கெல்லாம் கிளாப் தட்ட மாட்டீங்களா?
ஒரு காலேஜ்ல ஒரு ஒரு மீட்டிங் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். லைக் ஒரு பொலிட்டீஷியனா இருக்கிற யங் லேடிஸ்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு பொலிட்டீஷியனா இருக்கிற உமன்ஸ், ஓகேவா, இவங்க எல்லாரையும் அழைச்சு அவங்கள ஸ்பெஷல் கெஸ்டா ட்ரீட் பண்ணி அவங்கள வந்து பேச வைக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இளைய தலைமுறைகள் இருக்கிறாங்க, இளைய பிள்ளைகள் இருக்கிறாங்க. அந்த லேடிஸ் எல்லாம் இந்த ஒரு லேடிஸ் எல்லாம் பார்த்து இவங்க எல்லாம் அயன் உமன், இவங்கள மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மைண்ட் ஃபிக்ஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அழைப்புதல் அப்படிங்கறத கொடுத்துருக்குறாங்க. மோஸ்ட் ஆஃப் ஆல் அங்க இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா பேச தகுந்த, நல்லா பேசக்கூடிய ஆட்களான பொலிட்டீஷியன்ஸ். இதுல இவங்களுக்கு என்னப்பா வேலை அப்படின்னு தான் எல்லாரும் பாக்குறாங்க. யாரு? வைஷ்ணவி தானே. அப்கோர்ஸ் வைஷ்ணவி அவர்கள் உள்ள வந்திருக்காங்க. நம்ம வந்து குறைலாம் சொல்ல வேண்டாம், பட் அவங்க வரட்டும், சின்ன பொண்ணு தான், நல்லா வந்து கத்துக்கட்டும், அரசியல் படிக்கட்டும், அரசியல் நல்லா தெரிஞ்சுக்கட்டும், உள்ள வந்து அவங்க மக்களுக்காக உண்மையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்கன்னா that is more enough, that is more satisfied also. But இங்க சினாரியோ அப்படி கிடையாதுல்ல. வந்து மொத்தமே அவங்களுக்கு டுவெண்ட்டி இயர்ஸ் தான் ஆகுதா. இதுல இப்பதான் படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கு போற வயசு ஆக்சுவலி இது. வேலைக்கெல்லாம் போகாம நான் வீட்டுல இருப்பேன், நான் வந்து நிறைய சோசியல் மீடியா இன்ஃபுளுசரா இருந்தேன், பட் நான் வந்து அப்படியே இந்த ஒரு விஷயத்தினால நான் கட்சிக்குள்ள இணையறேன். அந்த கட்சி எனக்கு வந்து இதை விட உனக்கு நான் இன்னொரு ஆப் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன், ஒரு ஆஃபர் கொடுக்குறேன், நீ இங்க வரியா அப்படின்னு வேற ஒரு கட்சி கூப்பிடுது. அந்த கட்சிக்கு நான் தாவறேன். என்ன வந்து அந்த கட்சி முன்னாடியே அனுப்பல, நீ போன்னு சொல்லலாம் அவங்க அனுப்பல. பட் இங்க கொடுக்குற அமௌண்ட்டை விட இங்க நல்லா இருக்கு. லைக் நம்ம வந்து தோராயமா பேசுறோம். இல்லைன்னா இப்படி எப்படிங்க இருக்கும், வேற எப்படிங்க வெளில வர முடியும்? இல்ல நம்ம மக்களுக்காக வேலை செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி உள்ள போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த களத்துல போய் நின்று அப்படி பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனுக்குடன் டப்பு டப்புன்னு அங்க இருந்து கொஞ்ச நாள்ல நல்ல ஃபேம் இவங்களை பார்த்தா அப்படின்னு சொல்லி வரும்போது டப்புன்னு செந்தில் பாலாஜி அவர்கள் அழைப்பு ஒண்ணு கொடுக்குறாரு. உடனே போயிட்டு நம்ம சின்னையாவை போய் பாக்குறாரு. பார்த்து எல்லாமே முடிஞ்சிருது சிறப்பா. ஓகே, இவங்க இனிமே DMK Vaishnavi, tvk Vaishnavi கிடையாது, திமுக வைஷ்ணவி அப்படின்னு ஆயிடுறாங்க. சும்மா விடுவாங்களா? யாரா இருந்தாலும் கேட்க தானே ஆகும். ரொம்ப நாள் இருக்காங்க, அதனுடைய நெறிமுறைகள் என்ன, இது என்ன, இந்த அமைப்பு உண்மையாவே எப்படி அப்படிங்கறதெல்லாம் ஓரளவு தெரிஞ்சு, இல்லப்பா இவங்க மக்களுக்கு சரியா செய்யறது கிடையாது, இவங்க கூட இருந்தா நல்லா இருக்காது, நம்ம சிறப்பு பட மக்களுக்கு பணியாற்றக்கூடிய அந்த ஒரு கட்சிக்கு மூவ் ஆன் ஆயிட்டோம் அப்படின்னா மக்களுக்கு சிறப்பு பட நம்மளால வேலை செய்ய முடியும், மக்களுக்காக களத்துல இறங்கி வேலை செய்ய முடியும், நான் இதுல போறேன் அப்படின்னு டிசைட் பண்ணியிருந்தாங்கன்னா ஓகே. எதுவுமே கிடையாது, எது எதுவுமே கிடையாது. சிம்பிளா அங்க இருக்கிறாங்க, இதை விட இங்க இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் போல, நல்ல ஒரு வரவேற்புலாம் இருக்கும் போல, பெரிய கட்சி வேற போயிருவோமே, இது இன்னும் வெற்றி பெறுமான்னு தெரியல, இந்த மாதிரி புச்சுக்குன்னு அங்க வாங்கிட்டாங்க. சரி, இதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் வந்து அவங்கள பத்தின ஒரு குட்டி இன்ட்ரோ. ஆனா இன்னொரு விஷயம் சொல்றேன், இவங்க வந்து நடுவுல ஏஐ வீடியோ ஒண்ணு கிரியேட் பண்ணி விஜய் அவர்களுக்கு எதிராக போட்டிருந்தாங்க. மோஸ்ட்லி நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, நம்ம சேனல்ல அது ஒரு நல்ல வியூஸும் போச்சு. ஒரு பிணம், ஓகேவா, அது வந்து கரூர்ல இருந்து சென்னை வருது, சென்னையில இருந்து மகாபலிபுரம் போறோம், மகாபலிபுரத்துல இருக்கிற அந்த ஹோட்டலுக்குள்ள போது ஹோட்டல் உள்ள விஜய் அவர்கள் காஃபியோ டீயோ குடிக்கிறாரு. அப்போ ஓகே சார் நீங்க வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் வரும்போது விஜய் எழுந்து வந்து வேகமா அழுகுற மாதிரி ஒரு காட்சி. இது வந்து ஏஐல ரெடி பண்ணப்பட்ட காட்சி. இதுக்கு நிறைய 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 கழுவி ஊற்றல் விஷயங்கள் அப்படிங்கிறது நடந்துச்சு. இது எப்படி நீங்க இப்படி செய்யலாம், இது தவறான விஷயம் இல்லை, உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்க விஜய் அவர்களை விமர்சனம் பண்றது பரவாயில்ல, பட் இந்த பணம் போறதெல்லாம் பார்க்கும்போது அவங்க குடும்பத்தை வந்து விமர்சனம் பண்ற மாதிரி இருக்கு, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படிங்கிற கேள்விகளை பல பேர் முன் வச்சிருந்தாங்க. இதுல ஒரு நபர் வந்து இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் என்ன பண்றாரு, இன்னும் கொஞ்சம் அதிகமா அவங்களை திட்டாரா இல்ல பேசிட்டாரா அதுங்கிறத நான் வீடியோஸ் வந்து சரியா பார்க்கல. பட் அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு கிட்டத்தட்ட ஆறு பிரிவின் கீழே அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் மட்டும் நான் பார்த்தேன். என்ன மாதிரி பாருங்க, இவங்களை வந்து அப்ப யாருமே எதுவுமே சொல்லக்கூடாதா? எனக்கு உரிமை இருக்கு, நான் ஏஐ வீடியோ கிரியேட் பண்ணி போடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க போடுறாங்கன்னா நீங்க பண்ணது தப்புன்னு பேசுறதுக்கு உரிமை யாருக்கும் இல்லையா? அவர் மிரட்டல்லாம் ஏதோ வச்சிருந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் இது நடந்திருக்கு இந்த விஷயம். அவங்க வந்து மிரட்டல் பண்ணியிருந்தாருன்னா அது தப்பு தான். பட் அந்த மாதிரி ஏன் போட்டீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு உரிமை இருக்கு. அதை தாண்டி அவர் பேசியிருந்தாருன்னா அது தப்பு தான். பட் இருந்தாலும் ஆறு பிரிவின் கீழே அரெஸ்ட் அப்படிங்கிற விஷயம் யோசிக்கணும் இல்ல? சரி, ஓகே, இப்ப இந்த விஷயத்த முடிச்சிட்டோமா? அடுத்ததா இவங்க வந்து ஒரு நம்பருக்கு ஒரு கவுண்ட் ஒண்ணு சொல்றாங்க. கிட்டத்தட்ட உங்களை மாதிரியே இருக்கு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உதாரணத்துக்கு ஸ்டாலின் அவர்களை பார்த்தா அப்படியே அப்படி ஜெராக்ஸ் காப்பி மாதிரியே தெரியுதே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒண்ணு ஏதோ உங்க அம்மாவுடைய கதையை சொல்லிட்டு இருக்காங்க. அதுல ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒண்ணு அவங்க சொல்றது எப்படின்னா, நான் எழுதி வச்சிருக்கேன், ஏன்னா எனக்கு வந்து அதை கரெக்டா நம்மளுக்கு அவங்கள மாதிரி தப்பா படிக்க தெரியாதுல்ல. ஆயிரத்தி எண்பத்தி முப்பத்தி ஒண்ணு அப்படின்னு சொல்லி, அட்டங்க இது என்ன மாதிரி கணக்குது, யாருமா உங்களுக்கு மேக்ஸ் டீச்சரு, எப்படிமா இது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு செம்ம ட்ரோல் இன்னைக்கு வச்சு செஞ்சு விட்டுட்டு இருக்காங்க எல்லாத்தையும் கம்பேரிட்டிவ்ல நீங்களும் பார்த்திருப்பீங்க. அடுத்ததா இப்ப வந்து இவங்களை வந்து இன்னொன்னு சொல்றாங்க, அவங்கள டிஸ்கிளைமர் போட்டுதான் இங்க கூட்டிட்டே வந்தாங்களாமா. என்ன டிஸ்கிளைமரு என்ன டிஸ்கிளைமரு அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. என்ன தெரியுமா டிஸ்கிளைமரா, நீங்க உள்ள வந்தீங்கன்னா அரசியல் பேசவே கூடாது வைஷ்ணவி, நீங்க அரசியல் பேசிட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான விஷயமா மாறிடும், அதனால நீங்க என்ன வேணா பேசுங்க, அரசியல் மட்டும் பேசக்கூடாதுன்னு சொல்லிதான் கூட்டிட்டு வந்தாங்க, நான் பேச மாட்டேன் அப்படிங்கிறாங்க.
ஆப்போசிட்ல அதுக்கான வாய்ஸ் என்ன தெரியுமா? எந்த கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு அரசியல் தெரியாதுங்க, நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க, உங்களுக்கு தெரியல தெரியலன்னு சொல்லி என்னென்னத்தையோ உள்ள குழப்பி பேசுறதுக்கு பேசாம நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு உங்களை காப்பாத்திக்கிறீங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பதில். அடுத்ததா அந்த நெறியாளர் வந்து கேக்குறாரு, அவசரப்பட்டு அரசியலுக்குள்ள வந்துட்டோமோ அப்படிங்கிற ஒரு பதட்டமோ இல்ல இந்த மாதிரி யோசிச்சிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இது எப்படி இருக்கு அப்படின்னா, என்னுடைய பாதை, அவங்க சொல்றது என்னுடைய பாதையில வந்து நிறைய விஷயங்கள் வந்து நான் முடிவு பண்ணிருக்கிறதுக்குன்னா மக்கள் பணி அப்படிங்கிறது தான் அப்படின்னு சொல்லி. சரிங்க, நீங்க இப்ப வந்து ஒரு இந்த கட்சியில இருந்து இந்த கட்சிக்கு மாறுபட்டதுக்கு அப்புறமா எக்கச்சக்கமா ட்ரோல்ஸ் மீம்ஸ் அப்படிங்கிறது உங்களை பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும் போது அவங்க எல்லாம் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிடுவேன் அப்படிங்கிறாங்க. எந்த ஹேண்டில? லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிடுவாங்களாமா. ஏன்னா ஆட்சி அவங்க கையில இருக்கு, நம்ம என்ன பண்ண முடியும்? எனக்கு தேவை மக்களுங்க, மக்கள் பணிக்காக தான் நாங்க வந்தேன். எப்படி இருபது வயசுல மக்கள் பணிக்காக வந்திருக்கிறாங்களாம். இந்த வயசுல வரக்கூடாதுன்றதெல்லாம் கிடையாது, நான் அப்படி சொல்ல வரல. பட் அந்த புரிதல் இருக்கணும்ல, இல்லைன்னா அந்த மெச்சூரிட்டி இருக்கணும்ல. பேசும்போது அந்த மெச்சூரிட்டி இருந்து இருக்கு அப்படிங்கும்போது ஓகே சூப்பர்ப்பா, ஏ பரவாயில்ல, அந்த பொண்ணுக்கு சூப்பரான ஒரு திறமை இருக்கு, மெச்சூரிட்டி இருக்குன்னா சொல்லலாம். அவங்க பேசுறது வந்து எதுவுமே தெரியல, எது பேசினாலும் தெரியாது. திராவிட மாடலு அங்கதான் நீங்க இருக்கிறீங்க, திமுகவில் இணைஞ்சிருக்கிறீங்க, நான் வந்து திமுக காரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் திராவிடம்னா என்ன அப்படின்னு கேட்டா சாரி தெரியாது அப்படிங்கிறாங்க. அப்ப எதுக்கு நீங்க அந்த கட்சிக்குள்ள போனீங்கன்னு இருக்கும்ல. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா? நான் மக்களுக்கு வேலை செய்யறதுக்கு தெரிஞ்சுக்கணுமா? இப்படி கூட ட்விஸ்ட் அடிச்சு கேள்வி கேட்பாங்க. நம்ம எதுவுமே பேச முடியாது. அடுத்ததா மக்களுடைய பணி, நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஏதாவது எனக்கு செய்யணும்னு ஆசைங்க, எனக்கு பார்ட்டின்னு ஒண்ணு இருந்துச்சு தானே என்னால வந்து தெளிவா வந்து வேலை செய்ய முடியும் மக்களுக்கு. அதனாலதான் கட்சி பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லி அது உள்ள என்ட்ரி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து எப்படி இருக்கு தெரியுமா, அந்த விவேக் அவருடைய காமெடி இருக்கும்ல, உங்களையே நம்பி இருக்கிற அந்த கூட்டத்துக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்ட்டையும் சொல்லுவாரு, உங்களுக்கு நான் என்ன பண்ணிருக்கேன், ஒன்னும் பண்ணல, அதேதான் அவங்களுக்கும் அதே மாதிரி கதை தான் போல. என்ன என்ன இப்போ எல்லாரும் நான் பண்ண போறேன் பண்ண போறேன்னு என்ன மாறிடுச்சு, என்ன மாறிடுச்சு கேக்குறேன். இந்த வாழ்க்கை வந்து சூப்பரா மாறிடுச்சு, இவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை இல்ல, மக்களுக்கு ஆயிரம் ரூபாயில ஒரு குடும்பம் இந்த மாதிரி காலகட்டங்கள்ல நடத்திட முடியுமா, இந்த சூழ்நிலையில முடித்து நடத்திட முடியுமா? நம்ம நம்ம அம்மா அப்பா இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க, எங்க அம்மாலாம் சொல்லுவாங்க, நான்லாம் அப்போ வந்து சின்ன வயசுல ஒரு கட்டப்பையில போனா ஒரு ஒரு அஞ்சு ரூபா மூணு ரூபா நாலு ரூபாய்க்கெல்லாம் ஒரு பத்து ரூபா இருந்துச்சுன்னா போதும், அவ்வளோ வாங்கிட்டு வந்துட முடியும். அது எப்படின்னா அவங்களுடைய அப்பா அம்மா எல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்களாம் நாலு நாள் இருந்தா போதும். அதெல்லாம் நம்ம நம்மளோட ஜென்ரேஷன் வரும்போது அந்த பணம் எல்லாம் போயிடுச்சு, நம்ம அதெல்லாம் பார்த்தா அப்படியே போயிடுச்சு. இப்பெல்லாம் இருக்கிறவங்களுக்கு சுத்தமா தெரியாது. அதெல்லாம் வந்து அந்த காலம் ஒரு பத்து ரூபா இருந்துச்சு அப்படின்னா ஒரு மாசத்தினுடைய எல்லாத்தையுமே நம்மளால டேலி பண்ணிக்க முடியும். ரெண்டு ரூபாய்க்கெல்லாம் மீன் வாங்கி குழம்பு வச்சு ஒரு பெரிய ஃபேமிலியே சாப்பிட்டுருவாங்களாமா.
When I was ஒரு லைக் ஒரு நைன்டிஸ்ல அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்படிலாம் இருக்கும் போது இப்படிலாம் நடந்திருக்குது. இன்னைக்கு சூழ்நிலைக்கு ரெண்டு ரூபாய்க்கு என்ன வரும்? ஒரு கருவேப்பிலை கொத்து கூட வராது. இந்த மாதிரி எதுக்கு நான் சொல்றேன்னா, நான் மாற்றம் கொண்டு வர போறேன் கொண்டு வர போறேன் நீங்க மாறி உங்களோட லைஃப் ஸ்டைல் மாறி நீங்க நல்லா இருக்கிறீங்க. பட் மக்களுக்கு மக்கள் அப்படிதானே இருக்காங்க. ஏதாவது மாற்றம் இருக்கா? ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதான் எல்லா இடங்கள்லயும் பெருமையா பேசுறாங்க. அது அடுத்த வீடியோவுக்கு வரேன். சரி, ஓகே. இப்போ இது முடிஞ்சா அடுத்ததான் வந்து வைஷ்ணவிக்குன்னு சில கோல்ஸ் இருக்காமா. அது என்ன அப்படின்னா, அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு மக்களுக்கு வேலை செய்யணுமா. அப்போ அப்போ மட்டும் சரி ஓகே, நம்ம என்ன சொல்றதுன்னு நான் சொல்றேன், நான் ஒன்றும் பெருசா சொல்ல போறது இல்லை. அண்ட் இவங்களுக்கு வந்து பிசிக்கல் அபியூஸ் அப்படிங்கிறதும் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் பாலிடிக்ஸ்குள்ள வந்ததுக்கு அப்புறமா எனக்கு பிசிக்கல் அபியூஸ் இருந்தது அப்படின்னு. தமிழக வெற்றி கழகத்துல கொஞ்ச நாள் தான், மீதி இருக்கிற திமுக அரசியல்ல இவங்க இது உள்ள வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு பிசிக்கல் அபியூஸ் இருந்ததா என்ன அப்படிங்கிற கேள்வி டொயின்னு எழுந்திருக்கு. அப்போ உங்க கட்சி நீங்களே தப்பா பேசுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்க எல்லாம் வெளில பயங்கரமா கொதிச்சு எழுந்துட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ ஆஹ் வைஷ்ணவி வந்துட்டு க்ரஷ் மெட்டீரியலா மாறிட்டீங்களாமே, பசங்க எல்லாம் உங்களை அப்படியே பயங்கரமா என்ஜாய் பண்றாங்களாமே, தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களாமே, க்ரஷ்ஷாமே நீங்க அப்படின்னா, அப்படியெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் வந்து சந்தானம் காமெடி மாதிரி அட தேன் அட அப்படின்னு மாறல, அதே மாதிரிதான். ஆஹ் சி இதுக்கெல்லாம் வந்து பொண்ணுங்கெல்லாம் உளுந்து உளுந்து சிரிக்கிறாங்க, எப்படியே உளுந்து உளுந்து அவங்களால சிரிப்பெல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியல. ஆனா அடுத்ததா பிளான் பண்ணி செய்யற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தைகள் ஒண்ணு யூஸ் பண்றாங்க. தமிழக வெற்றி கழகத்தை மட்டும் நீங்க டார்கெட் பண்ணி இருக்கிற எல்லா கான்ட்ரவர்ஷியலான விஷயங்களையும் தாக்குறீங்க. லைக் இப்போ ஏஐ கிரியேட் பண்ணதாகட்டும் எல்லாமே அப்படின்னு சொல்லும் போது நான் அவங்கள டார்கெட் பண்றதை தாண்டி அவங்க என்ன டார்கெட் பண்றாங்களே, நீங்க ஏன் அதெல்லாம் கொஸ்டின் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த நெறியாளர்கிட்ட கேக்குறாங்க. இது கூட அவங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணை எதிர்த்து கேள்வி கேட்டா ஒரு பெண்ணா நான் பதில் சொல்லுவேன் தான் அப்படின்னு சொல்லி இவங்க அடிச்சு ஒரு ஆன்சர் சொல்றாங்க. ஏன் இதுக்கெல்லாம் கிளாப் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்துல இருக்கிற பெண்கள் மாணவிகளை பார்த்து கேட்கும் போது ஒரு கிளாப்பும் வரல. இப்படி இப்படி ஏதோ ஒரு சத்தம் எங்கேயோ, ஏய் இதை இதை விட வேற என்ன வேணும், காலேஜுக்கு கூட்டு வச்சு அசிங்கப்படுத்தி விட்டாங்கப்பான்னு சொல்லும் வகையில ஒரு கிளாப் கூட பண்ணலங்க. சும்மா அங்கன அங்கன வருது, ஒண்ணுன்னு ஒண்ணு கூட வரலன்னு சொல்லிட முடியாது, ஒண்ணு ரெண்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளவு பெரிய அரங்கத்துல அவ்வளவு பெண்கள் சூழ அவ்வளவு பெரிய இடத்துல இருக்கிறது எல்லாமே பெண்கள் தான். பட் ஒண்ணுமே இல்லை, நோ ரெஸ்பான்ஸ் எட்.
யாரை கேள்வி கேட்டாலும் பெண்ணா பதில் கொடுக்க வேண்டியது என் கடமை. இதுக்கெல்லாம் கிளாப் தட்ட மாட்டீங்களா?
சரி, இதுதான் பண்ணி தொலைச்சிட்டோம். சரி, ஏதாவது ஒரு அட்வைஸ் ஏதாவது சொல்லுங்களேங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்க பாலிடிக்ஸ்க்கு வரணும் அப்படின்னா என்ன அட்வைஸ் கொடுப்பீங்கன்னா, என்னை பார்த்துட்டு நான் பார்த்துட்டு இருக்க சுச்சுவேஷன்ஸ், நான் ஹேண்டில் பண்ண ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு வைஷ்ணவி மாதிரி வைஷ்ணவியை பார்த்து ஒரு பத்து நபராவது பாலிடிக்ஸ்குள்ள வந்தாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ரொம்ப ஹாப்பியா இருக்கும். எனக்கு இப்பெல்லாம் அது உள்ளே இருந்து பழகிடுச்சுங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க, அது ஒரு மாதிரி ஜாலியா இருக்குங்க. ஆஹ் அரசியல் வந்து தெரியணும், அரசியல் பேசணும் அப்படின்னு. ஆக்சுவலி அவங்களாலலாம் பொழைச்சிக்க முடியும், எப்படி எங்க வேணா எப்படி வேணா பேசிக்க முடியும், எங்க வேணா அடாப்ட் பண்ணிக்க முடியும்னு சில கேரக்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, they can. But இப்ப அண்ணாமலையை கூட்டு போயிட்டு இப்ப வேற கட்சியில இருந்து வேற கட்சி கூட்டு போய் விடுங்களேன், மனுஷன் பேசுவாரா?
மறந்துடும் அவருக்கு எல்லாமே. நம்ம என்னடா இப்படி பேசுறோம், உடனே இப்படி பேசினா அப்படின்னு அது வந்து குத்தம் இல்ல, நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கும்ல, ச்சே நம்மள என்ன நினைப்பாங்க, நம்மள என்ன பேசுவாங்க, நம்ம அங்க இத்தனை நாள் இருந்துட்டு இங்க வந்து பேசினா நல்லாவா இருக்கும், நம்ம அதெல்லாம் வேணாம், அதுக்கு சும்மாவே இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி தோணும்ல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கெல்லாம் தோணும். பட் வைஷ்ணவிக்கு ஏன் தோணலைங்கிறது தான் அங்க ஒரு கேள்வியா இருக்கு. ஏங்க இந்த வயசுல நீங்க ரொம்ப பெரிய விஷயங்க பாலிடிக்ஸ்குள்ள வந்திருக்கிறது, ஒரு பெண்ணா வந்திருக்கிறீங்க, இவ்வளவு தூரம் வந்து நிக்கிறீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம். பட் என்ன எதுக்காக நம்ம இருக்கோன்ற ஒரு கோல்ன்றது நீங்க சொல்றீங்களா, அது வந்து அக்செப்டபிள் கிடையாது. பட் மக்களுக்காக நீங்க என்னெல்லாம் பண்ண போறீங்க, உங்களுடைய ப்ரையாரிட்டிஸ் என்ன, நீங்க எந்த அளவுக்கு மெச்சூரிட்டியா எல்லா விஷயங்களையும் ஹேண்டில் பண்றீங்க அப்படிங்கறதுல தானே உங்களுடைய வெற்றி என்னன்னு தெரியும். இப்ப இவங்களை வேட்பாளரை எங்கேயாவது நிக்க வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு பெருத்த ஆசையில இருக்காங்களாமா. பட் நிக்க வைக்கிறதுக்கு மாட்டாங்கன்னு நம்மளால சொல்ல முடியாது, என்ன வேணா நடக்கலாம். என்ன அட்வைஸ் பண்ணது நான் சொல்லி முடிச்சேன்னா இப்போ ஒரு வாய்ஸ் ஒன்று வருது, what bro it's very wrong bro அப்படின்னு. ஆஹ் விஜய் அவர்கள் பண்றதெல்லாம் ரொம்ப ராங் தான் அப்படின்னு. அப்படிதான் எல்லாரோட ரியாக்ஷனும். நீ ஆமா பேசுற, விஜய் கிட்ட எப்படிலாமா அங்கெல்லாம் போயிட்டு எல்லாம் வந்து நாமா நீ போமா அப்படின்ற மாதிரி. அடுத்ததா கருணாநிதி அவர்களுடைய வாய்ஸ் ஒன்று வருது. அதை கேட்டுட்டு கலைஞர் அவர்கள் தான் வந்து என்னமோ ஒரு வருஷம் சொன்னாங்களே, என்னமோ ஒரு வருஷம் சொல்லியிருந்தாங்க. அந்த வருஷத்துல இருந்து எனக்கு பார்த்துட்டு இந்த மாதிரி நான் ஒரு பிளேஸ்ல வந்து உட்கார்ந்துருக்கேன்னா அதுக்கு காரணம் அவரு தான் அப்படின்னு. அப்ப ஃபர்ஸ்ட் நீ அரசியலுக்குள்ள வர்றதுக்கு இவர் தான் காரணம்னு சொல்றேன்னா, அப்ப தமிழக வெற்றி கழகத்துல போய் நீ ஏன் சேர்ந்த, இங்கேயே தெரியுது உருட்டு உருட்டு உருட்டுன்னு. அவங்க மரியாதையை அவங்க வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறாங்க, அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதுல வந்து இவரு சலுக்கிற ஒரு கேள்வியை கேட்டு விட்டாரு, யாரும் நெறியால. ஏங்க நீங்க வந்ததுலயே அதுக்குள்ளவே வந்து நிறைய கட்சி மாறிட்டீங்க, நிறையவா இல்ல என்ன நிறையவா அப்படின்னு. இல்ல இல்ல ரெண்டு கட்சிங்க, தமிழக வெற்றி கழகமும் திரும்ப இங்கேயும் மாறிட்டீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க வந்து ஒரு மாதிரி ஷாக் ஆயிட்டு ஒரு மாஸ் ரிப்ளை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அதுக்குள்ள இவ்வளவு மாறிட்டீங்களே, சரி அட்லீஸ்ட் ரெண்டு கட்சியும் மாறிட்டீங்களே, இப்படி இப்படி பச்சோந்தி மாதிரி மாறிட்டீங்களேன்னு உங்களை நிறைய பேர் கேக்குறாங்க, அவங்களுக்கு என்னங்க சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டா அவர் சொல்ற அவங்க சொல்றாங்க பாருங்க, என்னால இதுவாது முடிஞ்சது, உங்களால அது கூட முடியலையேன்னு. ஐயோ இந்த மாதிரி எங்களுக்கு தேவை கிடையாது. அதுல பாக்கணுமே கமெண்ட்ஸ, இந்த மாதிரி எங்களுக்கு தேவை கிடையாது. இந்த மாதிரி ஒரு பொழப்பு பொழைக்கிறதுக்கு சும்மாவே நாங்க இருந்துட்டு போறோமே, மாறி மாறி கட்சிக்குள்ள எல்லாம் அப்படி இப்படி போயிட்டு வர்றதுக்கு நாங்க சும்மாவே இருந்துட்டு போறோமே, என்ன பிரச்சனை ஆயிடுச்சு இப்போ அப்படின்ற அளவுக்கு கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. அண்ட் ஓவராலா எப்படி இருந்துச்சு இந்த வீடியோங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வைஷ்ணவி அவர்கள் கொடுத்திருந்த இந்த ஒரு இந்த ஒரு என்ன சொல்லலாம், இந்த ஒரு எதையோ ஒண்ணு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.